திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் எனச் சொல்ல கலங்குமே.
வினையும் வருகின்ற வினையும் கந்தன் என்ற கலங்குமே இந்தில்
செந்தில் நகர்ச்சேவகா என்று திருநீறு அணிவார்க்கு மேவவாராதேவினை, மேவவாராதேவினை.
நீரு அணிவார்க்கு வாராதே வினை, வாராதே வினை.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர்
திருச்சிற்றம்பலம்.
தொட்டிக்கலை சுப்பிரமணியர் சுவாமிகள் சுப்பிரமணிய திருவிருத்தம். இன்னைக்கு பாடல் நான்கு. இது நமக்கு கண்ணேறு கண் திருஷ்டி எல்லாம் வராது, நோய்கள் நீங்கும். நமக்கு நோய் நீங்கியும் கண் திருஷ்டியும் போயிட்ட பிறகு நம்மளுக்கு நல்லது தானே நடக்கும். நம்மளுக்கு நல்லதெல்லாம் நடக்கணும்னு அழகான இந்த திருவிருத்தத்தை பாடுங்க, அருமையாக கேளுங்க. பாட முடியாதவங்க கேளுங்க, கேட்டு முருகப்பெருமானை பூஜை பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம ஒவ்வொரு விருத்தமாக பாடிக்கிட்டு வரோம். சுப்பிரமணிய திருவிருத்தம் நான்கு. நதி எங்கு மூழ்கி தலந்தோறும் சுற்றியும். இது தேவாரம், திருவாசகம், இந்த மாதிரி திருப்புகழ் இதெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா என்ன மாதிரி தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த பதிவுகள் போய் சேரணும், அவங்களெல்லாம் பலன் அடையணும்னு போடுற இந்த பதிவை எல்லாம் தெரிஞ்சவங்க குறை கூறின்னு இருந்தால் இந்த பதிவு முழுமை அடையாது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நதி எங்கு மூழ்கி தலந்தோறும் சுற்றியும் நல்ல நியமங்கள் செய்தும் நான் என்ற ஆணவன் தள்ளினோம் என்று சிவ ஞானங்கள் பல பேசியும் கதி கொண்ட மௌனி ஆட்டமா சித்தியோடு
சக்தியோடு கற்பனை விடு கற்பனை
கற்பந்தனை பித்தும் கண்ணிருக மூடி சிவானந்தம் என்று செயல் கொண்டிருந்தோம் என்னவும் எதிரொருவருக்கொருவர் தர்க்கித்து மற்கட்டி இப்படி அனந்த கோடி இதுவல்ல அதுவல்ல வென்று போராடுவது என்ன வகையோ அருகிலேன்.
அந்த
சத சதமென்ன உன்னை நம்பினேன் நம்பினேன் சரசகோபாலன் மருகா சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே.
நதி எங்கு மூழ்கி தலந்தோறும் சுற்றியும் நல்ல நியமங்கள் செய்தும் நான் என்றானவம் தள்ளினோம் என்று சிவ ஞானங்கள் பல பேசியும் கதி கொண்ட மௌனியா ஆட்டமும் சித்தியொடு கற்பந்தனை பித்தும் கண்ணிருக மூடிச் சிவானந்தமென்று செயல் கண்டிருந்தோம் என்னவும் எதிரொருவருக்கொருவர் தர்க்கித்து மற்கட்டி இப்படி அனந்த கோடி இது வல்ல அது வல்ல வென்று போராடுவது மென்ன வகையோ அருகிலேன். சதமென்ன உன்னை நம்பினேன் நம்பினேன் சரச கோபாலன் மருகா. சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. நதி எங்கு மூழ்கி தலந்தோறும் சுற்றியும் நல்ல நியமங்கள் செய்தும் நான் என்ற ஆணவம் தள்ளினோம் என்று சிவ ஞானங்கள் பல பேசியும் கதி கொண்ட மௌனியா ஆட்டமா சித்தியொடு கற்பந்தனை பித்தும் கண்ணிருக மூடி சிவானந்தமென்று செயல் கண்டிருந்தோம் என்னவும் எதிரொருவருக்கொருவர் தர்க்கித்து மற்கட்டி இப்படி அனந்த கோடி இது வல்லவது வல்லவென்று போராடுவது மென்ன வகையோ அருகிலேன். சதமென்ன உன்னை நம்பினேன் நம்பினேன் சரசகோபாலன் மருகா. சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே சரவண பவானந்தனே சரவண பவானந்தனே. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வர்ணித்து பாடியிருக்கார் பாருங்க. எவ்வளோ அருமையான பாடல். அவர் தன்னுடைய வாழ்நாளெல்லாம் முருகப்பெருமானையும் அவருடைய குருநாதரையும் அந்த சிதம்பரேஸ்வரரையுமே நினச்சி வாழ்ந்தவர். பலவிதமான அற்புதங்களையும் நிகழ்த்தி இருக்கார். இந்த திருவிருத்தம் பாடி தொழுநோயெல்லாம் குணப்படுத்தியிருக்காரு. இந்த பாடல்களை பாடுவதன் மூலம் நம்மளுக்கு கண்ணேறு வாராது. கண்ணேறு தான் முக்கியமானது. கண் திருஷ்டி கண் நோம்பெல்லாம் நம்மளை வராது, நம்மளாண்ட வராது. சொரம், தலைவலி, பித்தம் அது இதுன்னு கண்ட நோயெல்லாம் நம்மளை அணுகாது. இதையெல்லாம் பாடி முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய. நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.